2009ற்கு முன் நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியருக்கும் 1/6/2009ற்கு பின்பு நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியருக்கும் அடிப்படை ஊதியமே வந்து ரொம்ப வித்தியாசம் இருக்குது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1/6/2009ற்கு முன்னால் நியமனம் செய்யப்பட்டவங்களுக்கு 8370 ரூபாய். ஆனால் அதற்கு பின்னால் ஒரு நாள் தாமதமாக பின்னால் நியமனம் செய்யப்பட்டவங்களுக்கு 5200 ரூபா. அப்போ பேசிக்லேயே 3170 ரூபா டிஃப்ரெண்ட் வருது. டோட்டலாக பார்த்தோம்னா இந்த பே கமிஷனில் எங்களுக்கு 25,000 ரூபாய் அடி வாங்குது. இன்னும் அடுத்த பே கமிஷன் பார்த்தா 40,000 ரூபாய் பக்கமாக வித்தியாசம் வரும். 2018 நாங்கள் வந்து போராட்டம் பண்ணப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நம்ம மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்கள் உங்களுக்கு வந்து நாங்கள் கை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு துணையாக நின்னார். ஆனால் இப்போ 2022 போராட்டம் பண்ணப்போ 2023 புத்தாண்டில் 3 நபர் குழுவை வந்து உருவாக்கி உங்களுக்கான ஆணை வந்து 3 மாதத்திலே பிறப்பிக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் 2.5 வருடங்கள் ஆகியுமே இன்னும் அந்த குழு வந்து அறிக்கை எதுவுமே சமர்ப்பிச்சதா எங்களுக்கு தெரியலை. அதனால் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்கள் தயவு கூர்ந்து நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி எண் 311 சம வேலைக்கு சம ஊதியம் நிறைவேற்றி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவர் நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். இப்போ நாங்கள் இந்த போராட்டம் எதற்காக அப்படின்னா செப்டம்பர் மாதம் சிறை நிரப்பும் போராட்டம். அவர் எங்களுக்கு செவி சாய்க்கலைன்னா சிறை நிரப்பும் போராட்டம் செய்கிறதா இருக்கோம். அவர் செவி சாய்ப்பதற்காக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டமாக. நன்றி.
ஒருவேளை உங்க போராட்டத்தின் மூலியமா முதல்வர் செவி சாய்.
இப்போ செப்டம்பர் மாதம் எல்லாரும் 20,000 ஆசிரியர்களும் ஒன்றிணைந்து நாங்கள் சிறை நிரப்பும் போராட்டம் செய்வதற்கு தயார் நிலையில் இருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.